கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனமே, இங்கே ஒரு பனைமரத்தை பார்க்கிறோம். வேதம் சொல்லுது, தேவனுடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் இந்த பனை மரத்தை போல செழித்திருப்பார்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு தேவனுடைய பிள்ளை ஆலயத்தில் உறுதியாய் ஊழியக்காரருக்கு ஆதரவாய் சபைக்கு தூணாய் தேவ நாம மகிமைப்படும்படியாய் தேவ சமூகத்திற்கு நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆனால் இந்த பனைமரத்திற்கு வைத்திருக்க சகல விதமான நன்மைகளையும் ஆசீர்வாதத்தை பெற்று தேவ ஜனங்களுக்கும் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் ஆசாரியர்களுக்கும் என் தேசத்திற்கே உன்னை ஆசீர்வாதம் மாற்ற வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். தேவ சமூகத்தை காத்திரு, ஆலயத்தை தேடிப்போ, ஆலயத்தின் வார்த்தைக்கு செவிசாய், போதகர் சத்தத்துக்கு தூணாய் இருந்து வழிநடத்தி ஆசீர்வதித்து கனப்படுத்த வல்லமை தேவன் உன்னோடு கூட இருக்கார். கர்த்தருக்கே மகிமையுண்டாவதாக. ஆமென்.